Hello all, I am Sara. இந்த வீடியோவில் ஆம்ஹோலோட கரெக்டான @measurement வந்து எப்படி எடுக்கிறது, அந்த மெஷர்மெண்ட்டுக்கு உண்டான ஃபார்முலா, அந்த ஃபார்முலாவை கால்குலேட்டர் இல்லாமல் எப்படி எடுக்கிறது, கால்குலேட்டர் யூஸ் பண்ணாமல் எப்படி இன்ச் டேப்லேயே எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ட்ரிக்ஸ் தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியறதுக்காக நெக்கு வித்தும் ஷோல்டரும் மார்க் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்த்தா இந்த இடத்துல நெக்கு வித்து இருக்குது, ஷோல்டர் அதுக்கு பக்கத்தில் மார்க் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுது. அதுக்கு அடுத்தது என்ன வரணும்னா armhole வரணும். அதுக்காக இந்த இடத்த மார்க் பண்ணி எழுதிக்கிறேன். பிகினர்ஸ் வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஏதாவது டவுட்டு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை கண்டிப்பாக பண்ணுவேன். இப்போ மூணு இடத்தையும் மார்க் பண்ணிட்டேன், neck with shoulder armhole. Armhole வந்து இந்த இடத்துல தான் நம்ம டிராயிங் பண்ண போகிறோம். இப்போ armhole ரவுண்டுக்கு எப்படி கால்குலேட் பண்ணுறது, ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ட்ரிக்ஸு. 30 இன்ச்சுக்கு வந்து நான் எடுத்துக்கிறேன். மார்பு சுற்றளவு 30 இன்ச் வந்துச்சுன்னா எப்படி armhole ரவுண்ட் வந்து எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். 30 வகுத்தல் 4 7.5. இது நார்மலாக நம்மளுக்கு தெரிஞ்ச மெத்தட் தான். அதில் பாதி எவ்வளோன்னு பாருங்கள், 3.75 வரும். நீங்கள் எப்போதும் போல் பேக் நெக்கில் மார்க் பண்ணுவீங்கள்ல, ஜஸ்டோட ரவுண்டுக்கு வந்து மார்க் பண்ணும்போது 30 வகுத்தல் 4 போட்டு 7.5 அதில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஸ்டிச்சிங்காக 2 இன்ச் வந்து மார்க் பண்ணுவீங்கல்ல, அந்த 7.5 வந்து ரெண்டால் வகுத்துருங்க. அதில் பாதி அளவு வந்து எடுத்து ஆம்ஹோலுக்கு வரைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ நான் டேப்பில் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த டேப்பவே நான் 4ஆல் வகுத்து 8ஆல் கொண்டு வரேன். நம்மளுக்கு கிடைச்ச அளவு 7.5, அதில் பாதி 3.7 வரும். அவ்வளோதான். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் ட்ரிக்ஸ். கால்குலேட்டர் யூஸ் பண்ணாமல் நம்ம இன்ச் டேப்லேயே அளவெடுக்கிற முறை வந்து இதுதான். அடுத்தது வந்து 32 இன்ச்சுக்கு போடுறேன். 32 வகுத்தல் 4 போட்டிங்கன்னா 8 இன்ச் வந்து கிடைக்கும். 8 16 24 32. 4ஆல் வகுக்கும்போது 8 இன்ச் கிடைக்கும். அந்த 8ல் பாதி 4. 32 இன்ச்சோட ஆம்ஹோலோட கரெக்டான அளவு 4 இன்ச். இந்த 8 டேப்பை வந்து ஃபோல்டு பண்ணிங்கன்னா நடுவில் வந்து 4 கிடைக்கும். அடுத்தது 34 சைஸுக்கு போடுறேன். 34 வகுத்தல் 4 8.5. அப்போ இதில் பாதி 4.25. ஈஸியாக நம்மளே அதை ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கே அந்த ஃபார்முலா வந்து வந்துடும். அதில் பாதி 8.5ல் பாதி 4.25ன்ட்டு நம்மளுக்கே அது கரெக்டாக வந்துடும். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது பேசிக்காக அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இப்போ அளவு ப்ளவுஸில் வந்து இந்த அளவுக்கு இறக்கிருக்கு armhole, நானும் அதே அளவுக்கு இறக்கி தான் வைப்பேன், அப்போ தான் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, நான் அதே அளவுக்கு தான் தைப்பேன்னு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா சில மிஸ்டேக்ஸ் வந்து வரும், கண்டிப்பாக வரும். armhole வந்து எந்த அளவுக்கு இறங்கி இருக்கோ அந்த அளவுக்கு ஸ்லீவில் சுருக்கம் வரும்.
நீங்கள் வந்து ஸ்லீவை கரெக்டாக வெட்டிட்டு armhole வந்து நல்லா இறக்கி வெட்டினீங்கன்னா ஸ்லீவோட பகுதி வந்து கீழ் பக்கமாக, அதாவது armhole பக்கமாக இழுக்கும் போது அந்த இடத்துல சுருக்கம் கண்டிப்பாக வரும். அதனால் கரெக்டாக armhole அளவை மார்க் பண்ண கற்றுக்கோங்க. இப்போ நான் வந்து அந்த பேப்பரில் armholeக்கு உண்டான இடத்துல மார்க் பண்ணுறேன். 30 இன்ச்சு மார்பு சுற்றளவோட அளவு வந்து அங்கே மார்க் பண்ணியிருக்கேன். 3.7 வச்சு மார்க் பண்ணி ஒரு பாக்ஸ் மாதிரி க்ரியேட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு கர்வ் மாதிரி பண்ணி அந்த இடத்த armhole ரவுண்டாக முடிச்சுக்கிறேன். உங்ககிட்ட ஸ்கேல் இருந்தால் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா லைட்டாக எப்படி சொல்கிறது, ஒரு பாக்ஸ் மூடியோ ஏதாவது வச்சு மார்க் பண்ண கற்றுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் பிகினர்ஸ்க்கு அந்த ரவுண்டு வந்து கரெக்டாக வராதில்ல, அதுக்காக. நெக்ஸ்ட் வந்து 32 இன்ச்சுக்கு வந்து 4 இன்ச் வந்து armhole round கிடச்சிது, அதில் வச்சு மார்க் பண்ணுறேன். இப்போ பாக்ஸ் போட்டாச்சு, லைட்டாக கர்வ் கொடுத்துக்கிறேன். armhole வளைவு ஃபஸ்ட்டு போட்டிருக்க லைன் வந்து 30 இன்ச்சு மார்பு சுற்றளவோட armhole round. அதுக்கு கீழே இருக்கிறது 32 இன்ச்சு. ஒரு ஒரு அளவுகளுக்கும் மார்பு சுற்றளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டு வரும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு அந்த 1 கீழே 1 அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி அதை கொண்டு வரேன். ஒரு ஒரு அளவுகளும் போட்டு காட்டுறேன். அடுத்த அளவுக்கான armhole round வந்து வரைகிறேன். 34 இன்ச்சுக்கு 34 வகுத்தல் 4 போட்டிங்கன்னா 8.5 கிடைக்கும். அதில் பாதி 4.25. அப்போ 4.2 மார்க் பண்ணிக்கிறேன். வெறும் மார்பு சுற்றளவு மட்டும் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா ஒரு ப்ளவுஸவே ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். எந்த அளவுகளுமே தேவை கிடையாது. இப்போ இந்த இடத்தையும் லைட்டாக கர்வ் மாதிரி கொடுத்துட்டு 34 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு வரைஞ்சிருக்க கோடு 30, ரெண்டாவது 32, மூணாவது 34. ஒரு ஒரு அளவுகளுக்கும் ஒரு 1/4 இன்ச் 2.5 வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். 2.5 பாயிண்ட் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் ட்ரிக்ஸு, சரிங்களா? இப்போ நான் பேசிக்காக ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்கேன். இதுக்கு 36 வகுத்தல் 8 போட்டிங்கன்னா உங்களுக்கு armhole round கிடச்சிரும். இந்த 36 வகுத்தல் 8க்கு போடுறதுக்கு நம்ம டக்குன்னு வாயில் அந்த @measurement வந்து வராது. நம்ம கால்குலேட்டர் எடுப்போம், அதில் @measurement எடுத்து வரைவோம். ஒரு ஒரு இதுக்கும் அப்படி நம்ம பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு டைம் வேஸ்ட் ஆகும். அதனால் ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸ் தான் இதெல்லாம். இப்போ மேலே இருக்கிறது ஷோல்டர் ஜாயிண்ட் லைன். நான் 2 லைன் போடுவேன். இது பேப்பராக இருக்கங்காட்டிக்கு மேலே அந்த ஸ்டார்டிங் வந்து ஒரு லைன் ஆகும், கீழே ஒரு லைன் பென்சிலில் போட்டிருக்கேன் பாருங்க. இது வந்து ஷோல்டர் ஜாயின் லைன். இந்த லைன்லேருந்து தான் armhole நெக் வித் எல்லாம் மார்க் பண்ணணும். அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணால் அந்த இடம் போயிடும், ஷோல்டர் கிட்ட போயிடும். அதுக்கு கீழே தான் நம்ம armhole round வரும். அதனால் கரெக்டாக அந்த இடத்த பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு உண்டான கரெக்டான ஃபார்முலா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஆம்ஹோலுக்கு 8ஆல் வகுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிடைக்கிற மார்பு சுற்றளவை வச்சு அது கூட 8 வகுத்திங்கன்னா அந்த ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
இப்போ 36 சைஸுக்கு போடுறேன். உங்கள்கிட்ட கால்குலேட்டர் இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்கள் போட்டுட்டு ஒரு பேப்பர்லேயோ அல்லது நோட்லேயோ எழுதி வச்சுக்கோங்க. என்னோட யூடியூப் வீடியோவில் ப்ளேலிஸ்ட் வந்து நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அந்த ப்ளேலிஸ்ட்டில் ப்ளவுஸ் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ப்ளேலிஸ்ட் இருக்குது. அதில் போனீங்க அப்படின்னா நான் எல்லா ட்ரிக்ஸு ஃபார்முலா எல்லாமே நான் கொடுத்துருப்பேன். நீங்கள் அதை பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் தைக்கிறதுக்கு பிகினர்ஸாக இருக்கவங்க எல்லார் வீடியோ பார்க்கும்போது எல்லாரும் சின்ன சின்ன ஐடியா சொல்லுவாங்க. எல்லாத்தையும் கேதர் பண்ணி நீங்கள் தான் ஒரு ஃபுல் டெய்லராக ஆகணும். ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்டெப்பில் வந்து நான் நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் பாருங்கள். ஒரு சில விஷயம் புரியலை அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை கண்டிப்பாக பண்ணுவேன். இவ்வளோ தான் ஆம்ஹோலுக்கு உண்டான @measurement. ப்ளவுஸுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை கஷ்டம் நினச்சிட்டு நீங்கள் அவாய்ட் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி ப்ளவுஸ். நீங்களும் ஒரு நல்ல டெய்லராக என்னுடைய வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப நன்றி. Thank you.